உமக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் நல்லவர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் எங்கும் நன்மை செய்கிறவராக சுற்றி திரிந்தார் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். யாரெல்லாம் அவரை நம்புகிறார்களோ, யாரெல்லாம் அவரை விசுவாசிக்கிறார்களோ அவர்களுக்கு தேவன் நன்மைகளை செய்கிற ஆண்டவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. சொல்லுங்க ஹல்லேலூயா. கடந்த நாட்கள் முழுவதுமாக தேவன் ஒவ்வொரு நேரத்திலும் தேவன் நம்மை நடத்தி வந்து, இன்றைக்கு நாம் வசனம் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சங்கீதம் 62வது சங்கீதத்திலே 8வது வசனத்தை நாம் பார்க்க போகிறோம். ஹல்லேலூயா. எடுத்தவர்கள் நாம் வாசிப்போம். சங்கீதம் 62ஆம் சங்கீதம் 8வது வசனத்தை நாம் கவனிப்போம். தேவன் நம்மோடு கூட ஆண்டவர் இடைப்படுவாராக. ஹல்லேலூயா. இந்த சங்கீதம், அதாவது சங்கீதத்துல எல்லா சங்கீதங்களுக்கும் பேர் சில நேரத்துல மேல இருக்கும். தாவீதின் சங்கீதம் என்று சொல்லப்பட்டிருக்கும். ஆனா இந்த சங்கீதத்துல பேர் இது இல்லை. ஹல்லேலூயா. ஆனாலும் இந்த சங்கீதத்தை நாம் தேவன் நமக்கு கொடுத்த வார்த்தை என்று சொல்லி நாம் விசுவாசித்து நாம் ஸ்தோத்திரம் இந்த வசனத்தை நாம் கவனிப்போம். 8வது வசனத்தை நாம் வாசிப்போம். ஜனங்களே, இங்க நமக்கு ஒரு அழைப்பு வருவதை நாம் பார்க்கிறோம். நம்மை ஒரு உற்சாகப்படுத்துகிற ஒரு காரியத்தை நாம் இங்க கவனிக்கிறோம். ஜனங்களே, மக்களே, வருத்தப்பட்டு பாரம் சுமந்து பயத்தோடும் போராட்டத்தோடும் இருக்கிற மக்களை பார்த்து இங்க தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது. ஜனங்களே, சொல்லுங்க எல்லாரும், ஜனங்களே, எக்காலத்திலும் அவரை நம்புங்கள், அவர் சமூகத்தில் உங்கள் இருதயத்தை ஊற்றி விடுங்கள், தேவன் நமக்கு அடைக்கலமாயிருக்கிறார். ஹல்லேலூயா. இந்த வசனம் சொல்லுது, எக்காலத்திலும் அவரை நம்புங்கள் அப்படி என்று சொன்னால் எல்லா சூழ்நிலைகளிலும் நீங்கள் அவரை நம்புங்கள் என்று அர்த்தம். எல்லா சூழ்நிலை, மனிதனுடைய சூழ்நிலை பல எல்லாருடைய வாழ்க்கையில சூழ்நிலைகள் மாறிக்கொண்டே இருக்கும். பலவீனமா இருக்கிறதான சூழ்நிலைகள், போராட்டமா இருக்கிற சூழ்நிலைகள், மகிழ்ச்சியா இருக்கிற சூழ்நிலைகள், சந்தோஷமா இருக்கு, இப்படி நிறைய காரியங்களை நம்ம மனுஷனுடைய வாழ்க்கையில நம்ம பார்க்கிறோம். ஆனா இந்த வசனம் சொல்லுகிறது, எந்த காலத்திலும் எந்த சூழ்நிலையிலும் எந்த ஒரு மோசமான நிலைமையிலும் நீங்கள் அவரை நம்புங்கள். ஏனென்று சொன்னால் கடவுளை தவிர, தேவனை தவிர நம்முடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு யாராலும் முடியாது. ஹல்லேலூயா. ஆண்டவரை நம்புவதற்கு யாரெல்லாம் தங்களுடைய இருதயத்தை ஒப்புக் கொடுக்கிறார்களோ அவருடைய சூழ்நிலைகளை ஆண்டவர் மாற்றுகிறவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா.
அன்னாளை குறித்து நாம் பார்க்கிறோம் வேதத்திலே, அவள் தன்னுடைய இருதயத்தை தேவ சமூகத்திலே ஊற்றினாள் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். அவருடைய வாழ்க்கையில இருந்த பிரச்சனை என்னவென்றால், அவளுக்கு பிள்ளை இல்லாது இருந்தது. அவளுக்கு ஒரு குழந்தை இல்லாதது நிமித்தமாக அவள் மன வேதனைகளை அனுபவித்துக் கொண்டிருந்தாள். குழந்தை இல்லாததுனால அவளுடைய அநேகருடைய கேலிகளுக்கும் கிண்டல்களுக்கும் ஆளாகி தன்னுடைய வாழ்க்கையில நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலைகளுக்குள்ளாக அவள் கடந்து போகிறவளாக காணப்பட்டாள். அவருடைய வாழ்க்கையில அவள் செய்த காரியம் என்னவென்றால், அவள் ஆண்டவரை நம்பினாள். ஹல்லேலூயா. நம்மை படைத்த தேவனை நாம் நம்ப வேண்டும். நம்மை படைத்த ஆண்டவரை நாம் நம்ப வேண்டும். நம்மை தூக்கி சுமக்கிறவர், நம்முடைய ஜெபத்திற்கு பதில் தருகிறவர், நம்மை காண்கிறவர், நமக்கு உதவி செய்கிற நம்முடைய தேவனை நாம் நோக்கி பார்க்கும் பொழுது, நாம் அவரை நம்பும் பொழுது ஆண்டவர் அதிலிருந்து நம்மை விடுவிக்கிறவராக காணப்படுகிறார். ஹல்லேலூயா. கடந்த நாட்கள்ல ஒரு அம்மா, மருத்துவர்கள் புற்றுநோயினால் பாதிக்கப்பட்ட அந்த தாயாரை மருத்துவர்கள் சொல்லி அனுப்பினார்கள். 3 மாதங்கள் இவர்கள் உயிரோடு கூட இருப்பார்கள், நீங்கள் உங்க வீட்டுக்கு அழைத்து கொண்டு போகல் என்று சொல்லி அங்கே அனுப்பிவிட்டதை நாம் பார்க்கிறோம். ஆனால் அந்த மகள் ஆண்டவர் மேல விசுவாசம் வைத்தாள். ஹல்லேலூயா. எங்களை ஜெபிப்பதற்காக அழைத்தார்கள், அங்கே சொல்லி ஜெபித்தோம். ஆண்டவருடைய கிருபையினாலே அந்த தாயார் இன்றும் ஜீவனோடு இருக்கிறார்கள். ஹல்லேலூயா. அவர்கள் ஆண்டவரை நம்புகிறார்கள். நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனைகள் ஒருவேளை பயங்களா இருக்கலாம், போராட்டங்களா இருக்கலாம், ஐயோ ஏதாவது எனக்கு நடந்து விடுமோ, இந்த குடும்பத்திற்கு ஏதாவது ஆகிவிடுமோ என்று சொல்லி கூட நாம் நினைக்கிறவர்களாக இருக்கலாம். ஆனால் தேவனை நீங்கள் நம்பும் பொழுது என் ஆண்டவர் எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்வார் என்கிற ஒரு நம்பிக்கை நமக்கு உண்டாயிருக்கும். ஹல்லேலூயா. ஆனால் தேவனுடைய சமூகத்தில் இருதயத்தை ஊற்றி ஜெபித்த பொழுது ஆண்டவர் அவர் ஒன்றை கேட்டால் ஆண்டவர் 5 ஆண்டவர் கொடுத்தார் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வசனம் நமக்கு ஒரு அறைகூவலை விடுகிறது. ஜனங்களே, நீங்க எதை நம்புறீங்க? நீங்க எதை நம்புறீங்க? உங்களோட மாம்ச புயத்தை நீங்க நம்புறீங்களா? அல்லது உங்களுடைய பணத்தை, உங்களுடைய புகழை நீங்க நம்புகிறீர்களா? அவைகள்லாம் ஒன்றுக்கும் உதவாது. 12 வருடமாய் பெரும்பாலுள்ள ஸ்திரியை நாம் வேதத்திலே பார்க்கிறோம். அவள் தன்னுடைய வியாதி நிமித்தமாக, இரத்தப்போக்கு வியாதி நிமித்தமாக அவள் தன்னுடைய பணங்கள், சொத்துக்கள், ஆஸ்திகள் எல்லாவற்றையும் செலவழித்தாள். அவருடைய நம்பிக்கை என்ன? அவள் எப்படியாகிலும் நான் பணத்தை கொடுத்து மருந்து மாத்திரைகளை சாப்பிட்டு என்னுடைய வியாதி குணமாகும் என்று சொல்லி அநேக வைத்தியர்களை போய் பார்த்து மருந்து மாத்திரைகளை உட்கொண்டாள். ஆனால் வேத வசனம் சொல்லுகிறது, சிறிது கூட அவருடைய சரீரத்திலே சுகம் வரவில்லை. ஹல்லேலூயா. சிறிது கூட அவருடைய சரீரத்தில் ஒரு மாற்றம் வரவில்லை. கொஞ்சம் கூட அவருடைய பணத்திற்கு, செலவழித்த பணத்திற்கு ஏற்ற ஒரு சுகத்தை அவள் பெற்றுக் கொள்ளவில்லை. எல்லா இடத்திலும் மருத்துவர்களை நம்பி நம்பி எல்லாவற்றையும் ஓடி பார்த்தாள். ஆனால் அவருடைய வாழ்க்கையில எந்த ஒரு மாற்றமும் நடக்கவில்லை. ஹல்லேலூயா.
ஆனால் கடைசியாக இயேசு கிறிஸ்துவை கேள்விப்பட்டாள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை கேள்விப்பட்டு, நான் இயேசுவின் வஸ்திரத்தின் ஓரத்தை ஆகிலும் தொட்டால் எனக்கு ஆண்டவர் சுகம் தருவார் என்று தன்னை படைத்த ஆண்டவரை நம்பினாள். ஹல்லேலூயா. ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு நாள் அவள் இருந்த பகுதி வழியாக ஆண்டவர் போகும் பொழுது இயேசு அந்த வழியாய் போகிறார் என்று கேள்விப்பட்டு ஜனக்கூட்டத்திற்கு பின்பாக அவரை பின்தொடர்ந்து ஜனக்கூட்டத்துக்குள்ளே புகுந்து அவருடைய வஸ்திரத்தின் அவர் போட்டிருந்த சட்டையினுடைய ஓரத்தை தொட்ட பொழுது ஆண்டவரிடத்திலிருந்து வல்லமை புறப்பட்டு அவளுக்கு சுகத்தை கொடுத்தது. ஹல்லேலூயா. தன்னுடைய பணம் தராத சுகத்தை, தன்னுடைய ஆஸ்திகள் தராத சுகத்தை, தன்னுடைய எல்லாம் தராத சுகத்தை ஆண்டவரை நம்பினது நிமித்தமாக, இயேசுவை விசுவாசத்தின் நிமித்தமாக அந்த சுகத்தை பெற்றுக்கொண்டாள். ஹல்லேலூயா. இப்ப நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவரை நம்புங்க, இயேசுவை நம்புங்க. ஏனென்னா அந்த உலக வாழ்க்கையில அநேகர் வழி தெரியாமல் இருக்கிறார்கள். நான் எப்படி இந்த கடனிலிருந்து மீள்வது, அதற்கு ஒரே வழி நான் குடும்பத்தோடு தற்கொலை செய்வது என்று சொல்லி அங்கே நினைத்து தவறான முடிவை நோக்கி கடந்து செல்லுகிறார்கள். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, இன்றைக்கு இந்த சத்தத்தை கேட்பதற்கு தேவன் நமக்கு உதவி செய்திருக்கிறார். ஆனால் அவர்களுக்கு இந்த சத்தம் கேட்கவில்லை. அவர்களுக்கு ஒருவேளை இந்த நம்பிக்கைக்குரிய செய்தி அவர்களுக்கு போய் சேரவில்லை என்று சொல்லி வருத்தத்தோடு கூட நான் சொல்லுகிறேன். நம்பிக்கையின் செய்தி எங்கெல்லாம் கேட்கப்படுகிறதோ ஆண்டவர் இயேசு உங்களுக்கு வாழ்க்கை தருகிறார். ஆண்டவர் இயேசு உங்களை வாழ வைக்கிறார். அவர் உங்களுடைய வாழ்க்கையை மாற்றுவார், உங்களுடைய சூழ்நிலைகளை மாற்றுவார், உங்களுக்கு ஆண்டவர் ஆசீர்வாதத்தை தருவார் என்கிற நம்பிக்கையின் செய்தி எங்கெல்லாம் கேட்கிறதோ அங்கே ஜனங்கள் அந்த வார்த்தைக்கு ஒப்பு கொடுத்து தங்களுடைய வாழ்க்கையை ஆசீர்வாதத்திற்குள் வருவதற்கு தன்னை படைத்த ஆண்டவர், தனக்காக ஜீவனை கொடுத்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அவர்கள் நம்புகிறார்கள். ஹல்லேலூயா. நம்புகிறார்கள், தங்களுடைய வாழ்க்கையை ஆசீர்வாதத்திற்குள் கொண்டு வருகிறார்கள். தன்னுடைய வறுமை நிமித்தமாக எப்படியாவது விஷத்தை குடித்து செத்துவிட வேண்டும் என்று இருந்த ஒரு குடும்பத்திற்கு இந்த நம்பிக்கையின் செய்தி போனது. ஆண்டவராகிய இயேசு இவ்விடத்திலே நீங்கள் வாருங்கள் என்று சொல்லி அழைப்பு விடுத்த போது அவர்கள் நம்பிக்கையோடு கூட வந்தார்கள். இன்றைக்கும் அவர்கள் ஜீவனோடு கூட இருக்கிறார்கள். ஹல்லேலூயா.